என்ன மச்சான், என்ன ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருக்கீங்க, என்ன?
மாப்பிள்ள, செய்யாத குற்றத்துக்கு திருட்டு பட்டம் கட்டி என் மேல அபாரமா பழி சுமத்திட்டாங்க. மன உளைச்சலா இருக்கு.
ஓ.
ரொம்ப கஷ்டமா இருக்கு மாப்பிள்ள. அது திருடாமே திருட்டு பட்டம் கட்டிட்டாங்க.
நீங்க திருடுனீங்களா? அது ஒரு கதை இருக்கு, தெரிஞ்சுக்கிறீங்களா?
சொல்லு மாப்பிள்ள, சொன்னாதான் கொஞ்சம் மன திருப்தியா இருக்கு, சொல்லு.
கேட்டுக்குங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாரு. தினசரி அன்னதானம் போட்டுட்டு இருந்தார் மக்களுக்கு. மக்கள் மத்தியில அவருக்கு நல்ல புகழ், நல்ல பேரு, நல்ல ராஜா, நல்ல மன்னர்னு சொல்லி நல்ல பேரு. ஒரு கட்டத்துல அவருக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை ஒண்ணு ஏற்படுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, பாம்பு ஒண்ணு போயிட்டு இருக்குது. அந்த கருடன் வந்து அது பசிக்காக அந்த நாகப்பாம்பை கொத்திட்டு போகுது, பறந்து போகுது. அப்போ அந்த நாகப்பாம்பு வலியால துடிக்குது மச்சான். துடிச்சு அந்த விஷத்தை வந்து கக்குது. அந்த விஷமானது என்ன ஆகுது, அந்த ராஜா தினசரி அன்னதானம் பண்றாரு இல்லைங்களா, அந்த அண்டால ஒண்ணு நாகத்தோட விஷம் வந்து விழுந்துருது.
அப்படியா?
இது வந்து ராஜாவுக்கு தெரியாது.
சரி.
அவரும் தெரியாம அன்னதானம் போட்டுறாரு.
சரி.
அன்னைக்கு சாப்பிட்ட ஜனங்க எல்லாருமே இறந்து போயிடுறாங்க.
அச்சோ.
ராஜாவுக்கு ஒரே மன உளைச்சல். என்னடா நம்ம என்னமே பண்ணலையே, எதுவுமே பண்ணலையே, ஆனா செத்துட்டாங்களே அப்படின்ட்டு ரொம்ப மன உளைச்சல்.
ஜனங்கள்லாம்.
ராஜாவுக்கு மன உளைச்சல், ஜனங்களுக்கும் எல்லாம் ஒரே குழப்பம். ஆனா அந்த ஜனம் என்ன பண்ணிட்டாங்க, ராஜா சாப்பாடுல விஷத்தை வச்சு கொன்னுட்டாரு, சாப்பாடு விஷத்தை வச்சு கொன்னுட்டாருன்னு ஊரு பூரா கட்டப்படாக்கிட்டாங்க.
அட பாவி.
அந்த ராஜாவுக்கு ஒரே மன உளைச்சல்.
சரி.
ஒரு தப்புமே பண்ணாம எப்படி இந்த சாப்பாடுல விஷம் வந்துன்னு சொல்றாங்களே கடவுளே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு.
சரி.
இதை வந்துட்டு யம தர்மராஜாவும் சித்திரகுப்தரும் சேர்ந்து இந்த பாவ கணக்குல யார் மேல எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான குழப்பம் வந்துருச்சு. தினசரி சாப்பாடு போடுறாரு ராஜா மேல இந்த பாவ கணக்கு எழுதுறதா? முடியாது.
முடியாது.
ஏன்னா சாப்பாடு தினசரி போட்டுருக்காரு, நல்ல விஷயம்.
ஆமா.
அவர் மேல எழுத முடியாது.
முடியாது.
நான் அந்த கருடன் வந்து தன் பசிக்காக நாகத்தை கொத்திட்டு பறந்து போகுது.
சரி.
அந்த கருடன் மேல பாவ கணக்கு எழுத முடியுமா?
அது முடியாது.
எழுத முடியாது.
ஆமா.
அந்த பாம்பு வந்து அது ஏற்கனவே விஷத்தன்மை உடையது அது.
அந்த பாம்புக்கு.
ஆமா, பாம்பு.
சரி.
அதை கொத்திட்டு போகும்போது அந்த நாகம் வந்து வலியால துடிக்குது. அந்த விஷம் வந்து அது கக்குது. இது நாகத்து மேல தப்பு சொல்ல முடியுமா?
முடியாது.
அந்த விஷம் வந்து அது வந்து ஏதோ விதியின் விளையாட்டுல வந்து அந்த சாப்பாடு போடுற அண்டால வந்தது. இது யார் மேல தப்பு சொல்ல முடியும்? ஒரே குழப்பம் சித்திரகுப்தருக்கும் யம தர்மராஜாவுக்கும், யார் மேல எழுதுறது, யார் மேல எழுதுறதுன்ட்டு. காலம் கடந்து போயிட்டே இருக்கு மச்சான். ஒரு கட்டத்துல ஜனங்க மத்தியில ராஜாவுக்கு அவப்பேர் உண்டாயிருச்சு. ராஜா, ஆமா, கெட்ட பேர் உண்டாயிருச்சு.
சரி.
So, ராஜா வந்து சாப்பாடு போட்டு விஷத்தை வச்சு கொன்னுட்டாரு, மக்கள் எல்லாம் கொன்னுட்டாருன்னு சொல்லி ராஜா மேல ஒரு அவப்பேர். இப்ப எப்படி உங்களுக்கு திருட்டு பட்டம் கட்டி அபாண்டமா பொய் சொல்றாங்க, அந்த மாதிரி நீங்க மன உளைச்சல், ராஜா மன உளைச்சல் உட்காந்துருக்காரு.
சரி.
ஆனா அந்த யம தர்மராஜாவுக்கும் சித்திரகுப்தருக்கும் ஒரே குழப்பம், யார் மேல அந்த பாவ கணக்கு எழுதுறது?
எழுதுறது.
காலங்கள் கடந்து போகுது. ஒரு கட்டத்துல பக்கத்து ஊர்ல இருந்து முனிவர்கள் வந்து இந்த வழியா போறாங்க. இந்த ராஜா ஒரு வழியா போறாங்க.
சரி.
அப்ப ஆனா ராஜாவும் விடலப்பா, தொடர்ந்து மறுபடியும் அன்னதானம் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஜனங்க வந்து பயந்தும் பயப்படாம சாப்பிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க.
சரி, சரி.
அவங்களுக்கு பசி உண்டாகுது.
சரி.
அப்போ இந்த ஊர்ல ராஜா சாப்பாடு போடுறதா அவங்களுக்கு தகவல் தெரியுது. சரி, எங்க சாப்பாடு போடுறது கேட்கவே அங்க விவசாயம் செஞ்சுட்டு இருக்க ஆளுங்கள்ட்ட கேக்குறாங்க. இங்க இந்த மாதிரி ராஜா சாப்பாடு போடுறாங்களா, அவங்க வீடு எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. அப்ப அங்க இருக்கிற விவசாயம் செய்யற ஆட்கள் வந்து என்ன பண்றாங்க, ராஜாவோட வீடு அங்கதான் இருக்குது.
சரி.
தினசரி ராஜா சாப்பாடு மக்களுக்கு போடுறாரு.
ஆ.
ஆனா ஒண்ணு என்ன, சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கொடுத்துருவாரு, நீங்க எல்லாம் செத்து போயிருவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விவசாயிங்க அந்த வேலை செய்யற ஆட்கள் சொல்லிடுறாங்க.
ஆ. ஆமா. ஓ. விவசாயி சொல்லிடுறாங்க. சரி.
இதை நம்பி ஐயோ ராஜா சாப்பாடு விஷம் வச்சு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றதை நம்பிட்டு திரும்பி போயிடுறாங்க.
ஆ. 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 போயிடுறாங்க.
அப்போ ஒரு விடை கிடைக்குது.
சரி.
யாருக்கு? யம தர்மராஜாவுக்கும் சித்திரகுப்தருக்கும்.
சரி, என்ன விட?
இந்த பாவ கணக்கு யார் மேல எழுதுறதுன்ட்டு.
ஆமா. ஆ, சரி சரி.
ஒரு பாவம் அறியாத ராஜா மேல எழுத முடியாது.
ஆமா.
பாம்பு மேல எழுத முடியாது.
முடியாது.
கருட மேல எழுத முடியாது.
ஆமா.
இது அபாண்டமா பை சொன்னாங்க பாரு.
ஆமா, அவங்க மேல எழுதி
அவங்க மேல எழுதி அவங்கள குற்றவாளியாக்கி அவங்களுக்கு தண்டனை கொடுத்துறாரு.
ஓ, சரி சரி சரி.
இதுதான் அந்த கதையோட நீதி. அந்த மாதிரி நீ இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்க மனசாட்சிக்கு நீங்க நேர்மையா இருக்கீங்களா?
நேர்மையா இருக்கிற.
எதுவும் பண்ணல இல்ல அப்படின்னு போது ஏன் பயப்படுறீங்க?
இல்ல.
கவலைப்படாதீங்க.
ஆமா.
கடவுள் நம்ம பண்ற செயல் அனைத்தையுமே கடவுள் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் யார் யாரும் எதுவும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கிறோம்.
எல்லா பாவ செயலும் கடவுள் பார்த்து
மேல இருந்து பார்த்துட்டே இருக்காரு. அதாவது உண்மை எது பொய் எதுன்னு தெரியாம அபாண்டம் பொய் சொல்றாங்க பாரு.
ஆமா.
அவங்களுக்கு தான் குற்ற தண்டனை அதிகமா.
அதிகமா இருக்கு. ஆமா.
அதெல்லாம் நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. நீங்க எப்பவும் போல நீங்க தெம்பா நேர்மையா போயிட்டே இருங்க.
ஆ.
கடவுள் உங்களுக்கு பாதை விட்டுட்டே இருப்பார்.
சந்தோஷமாவும் இருக்கலாம்.
சந்தோஷமா இருக்கலாம், வாழ்க்கையில மகிழ்ச்சியா வாழலாம். அதனால இதெல்லாம் எதுவும் நினைச்சு கவலைப்படக்கூடாது. நடக்கிறது நடந்துட்டே தான் இருக்கும், போறது போயிட்டே தான் இருக்கும். யார் யார் விதியும் மாத்த முடியாது.
ஆமா.
ஆனா ஒவ்வொரு செயலும் நம்ம நல்ல உள்ளம் போலதான் நம்ம வாழ்க்கை இருக்கும், நம்ம எண்ணம் போலதான் நம்ம வாழ்க்கை இருக்கும். அதனால இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. தெம்பா இரு, தெம்பா இருக்கு, இதெல்லாம் சோகப்படாதீங்க. தெம்பா இருக்கணும், மனசை தைரியமா வைங்க மச்சான். நடங்க, போயிட்டு அடுத்த வேலையை பாருங்க. மனசு சோர்ந்துடக்கூடாது. குடும்பத்தை காப்பாற்றணும், சமுதாயத்தை நல்லது செய்யணும். சந்தோஷமா அடுத்த வேலையை பாருங்க, எந்திரிங்க.
ஓகே, இந்த கதை சொன்னதுக்கு நன்றி மாப்பிள்ள.
நல்லா சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கை. யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. சொன்ன சொல்ல இல்லைன்னு சொல்லாதீங்க. திருடாதீங்க. உண்மையாவும் நேர்மையாவும் நியாயமாவும் இருங்க. யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கி பெரு வாழ்க்கை வாழாதீங்க. அதாவது இருக்கிறது போதுன்ற வாழ்க்கையோட வாழுங்க. அப்பதான் சந்தோஷமா இருக்கலாம். இந்த அவங்க இதை சொல்றாங்க அதை சொல்றாங்கன்னு குழம்பவே கூடாது மச்சான். சந்தோஷமா இருக்கணும். நம்ம நாலு பேருக்கு நல்லது செய்யாட்டாலும் பரவாயில்ல, யாருக்கும் கெடுதல் செய்யாம இருந்தாலே கடவுளை கோயில போய் கும்பிட்ட மாதிரி, கடவுளோட ஆசீர்வாதம் பெற்ற மாதிரி.
சந்தோஷம் தானா வரும்.